ஒரு அண்மை செய்தி. டார்ச் லைட் அடித்து பணியாளர்கள் இரவிலும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். சென்னையில் ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் இரவிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் கையில் மொபைல் போன்களில் இருக்கும் டார்ச்சுகளை ஒளிரவிட்டபடி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் கைது செய்யப்பட்டு மண்டபத்தில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் டார்ச் லைட்டை அடித்து பணியாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகராஜ் கேட்கலாம். நாகராஜ், வணக்கம். அவர்கள் இது தொடர்பாக என்ன தெரிவிக்கிறார்கள்? எவ்வளவு பேர் கைது செய்யப்பட்டு அந்த மண்டபத்திற்குள் அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள்? இந்த கைது தொடர்பாக அவர்கள் என்ன கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள்? விவரங்களை பதிவு பண்ணுங்க நாகராஜ்.
வணக்கம் காயத்ரி. தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்கள் நலச்சங்க வந்து பல கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி சென்னையில இன்னைக்கு காலையில மாபெரும் ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க. அவங்கள போலீசார் கைது செய்து சென்னை திருமங்கலத்துல இருக்கக்கூடிய சமுதாய கூடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையிலேயே வந்து சென்னையில ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்ட சுமார் 2000க்கும் மேற்பட்டவர்களை திருமங்கலத்துல சமுதாய கூடத்துல அடைச்சு வச்சிருக்காங்க. பணியாளர்கள் வந்து குறிப்பா இந்த போராட்டத்துல அடைச்சு வச்சிருக்கக்கூடிய சூழல்ல உள்ள இருந்தே அந்த காத்திருப்பு போராட்டத்துல இப்போ வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. கையில இருக்கக்கூடிய மொபைல் போன், அதாவது அவங்களுடைய அலைபேசியிலிருந்து டார்ச் லைட்டை அடிச்சு இன்னும் வெளிச்சம் கிடைக்கல, விடியல் இன்னும் கிடைக்கல அப்படின்ற கோஷங்களை எழுப்பி உள்ளிருப்பு போராட்டத்துல வந்து ஈடுபட்டுட்டு வராங்க. குறிப்பா வந்து 4 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் போராட்டத்துல ஈடுபட்டு வராங்க. அதுல வந்து நம்ம பாக்குறப்ப அதுல முக்கிய கோரிக்கை அப்படின்றப்ப தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் நகர்ப்புற பணியாளர்களுக்கு ஆண்டுதோறும் செய்யப்படும் பணி புதுப்பித்தல் முறையை வந்து கைவிடணும். அதே மாதிரி 10 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றக்கூடிய பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யணும், காலமுறை ஊதியம் வழங்கணும். அதே போல தமிழ்நாடு மாநில ஊரக நகர்ப்புற வாழ்வாதார இயக்க பணியாளர்களுக்கு அடிப்படை ஊதிய உயர்வு உடனடியாக வழங்கணும். அதே போல பணிக்காலத்துல இறந்த பணியாளர்களுடைய குடும்பத்திற்கு முறையான இழப்பீடு தொகை வழங்கணும் அப்படின்னு பல கோரிக்கைகளை முன்வைத்து இந்த காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில காலையிலேயே அவங்க வந்து கைது செய்யப்பட்டு திருமங்கலத்தில் இருக்கக்கூடிய சமுதாய கூடத்துல 1000க்கும் மேற்பட்டோர் வந்து அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த நிலையில தான் அந்த காத்திருப்பு போராட்டத்துல இருந்தபடியே தங்களுடைய மொபைல் போன்ல இருக்கக்கூடிய டார்ச் லைட்டை அடிச்சு இன்னுமே வந்து எங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கல, விடியல் கிடைக்கல அப்படின்னு பல கோஷங்களை எழுப்பி உள்ளேயே காத்திருப்பு போராட்டத்துல அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க. காயத்ரி.
விரிவான விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.
தமிழ் தமிழ்.